ஒரு 97 வயசு கிழவி எங்கள் வீட்டு பக்கத்தில், நல்லா ஆள் நல்லா இருக்கும், நல்லா பேசும். அதிலும் அவர் தீவிர விவசாயி, எங்கள் தனபாலு, தென்னைக்கும் அன்னைக்கும் நடுவில் கேப் விடுங்க என்று. ஏம்மா இவ்வளோ நாள் நல்லா உயிரோடு இருக்கிறியே, நல்லா இருக்கிறியே என்று கேட்டபோது அந்த பெண் சொன்ன பதில், அந்த அம்மா சொன்ன பதில், தம்பி எவ்வளவு தாமதமாக வந்தாலும், ஒரு பையன் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, நிறைய வேலைகள் உள்ளவன், எக்கச்சக்கமான வேலை உள்ளவன், வர்ற நேரமெல்லாம் தெரியாது வீட்டுக்கு, அப்படியான ஒரு உழைப்பாளி அந்த பையன். அந்த கிழவி சொல்லுது பதில் அதுக்கு, என் பையன் ராத்திரி 1 மணிக்கு 2 மணிக்கு வந்தால் கூட நேராக போய் பெட்ரூம் போய் சாப்பிட்டு விட்டு படுக்க மாட்டான் தம்பி. நேராக என் ரூமுக்கு வந்து என்னக்கிட்ட நான் முழிச்சிருந்தேன்னா என்னக்கிட்ட எழுப்பி பேசுவான், இல்லைன்னா 2 நிமிஷம் பார்த்துக்கிட்டே நிற்பான். நான் முழிச்சிருக்கும் போதெல்லாம், அம்மா சாப்பிட்டியாம்மா, நல்லா சாப்பிட்டியா, ஒன்றும் உனக்கு வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லையாம்மா, நல்லா இருக்கலம்மா என்று கேட்பான். என் பிள்ளை இப்படி கேட்கறதுனால தான் தம்பி நான் 97 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னார். நடுவர்களே, எஸ்பிபி நீங்கள் அற்புதமாக சொல்கிறீங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியில் எஸ்பிபியை பற்றி. அவர் இறப்பதற்கு முன்பு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நாள் இருந்தார். ஜானகி அம்மையாவை போய் கேட்குறாங்க, அம்மா இது மாதிரி எஸ்பிபி பெட்டில் இருக்காரு. நான் உண்மையாகவே எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்போது 2 பேரும் பாட்டு பாடுறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, அதோட டேர்ம்ஸ் முடிஞ்சு போச்சே. அந்த அம்மா பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போகலாம், இவங்க பாட்டு இவங்க வீட்டுக்கு போகலாமே. அந்த அம்மா சொல்கிறாங்க, எஸ் ஜானகி அம்மா, மணின்னு தான் கூப்பிடுவாங்க போல இருக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்க, மணின்னு. மணி எப்படி தான் இதெல்லாம் தாங்குச்சோ தெரியலையே அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாவோட வார்த்தை. இவர் இளையராஜா, பாலு வந்துரு பாலு, ஏஞ்சி வந்துடுறா பாலு என்று ஏன் உருகணும்? ஏன் கண்ணீர் விட்டு பாரதி ராஜா அழுகுறாரு எஸ்பிபி நினைத்து? நீங்கள் சொல்வது போல ஒரு பிஸ்னஸ் லைக்கா பாடினேன், நடித்தேன், பேசினேன், போனேன் என்று இல்லாமல் ஒருவன் ஒருவன் உறவோடு இருப்பதால் தான் கலை வாழ்கிறது என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் யாரை தெரியுமா இனிவன் கொண்டு கும்பிடுது? காந்தி வாழ்க்கையில் வெள்ளைக்காரன், சவுத் ஆப்பிரிக்கா பெரிய போராட்டம், காந்தியை எட்டி உதைச்சான் ஒரு வெள்ளைக்காரன் ஷூவால். காந்தி தாங்கிக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறார். போராட்டத்தில் போய் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? ஜெயிலில் அவர் கொடுத்த வேலை செருப்பு தைக்கிற வேலை. செருப்பு தைக்கிற வேலை கிடைச்ச உடனே எப்படி காலில் உதைச்சான் பாருங்க. அந்த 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 விஷயத்தை மனசில் வச்சு 2 ஜோடி செருப்பு செஞ்சார். சிறையில் செருப்பு தைக்கிற வேலையை பயன்படுத்தி செஞ்சு ரிலீஸ் ஆன பிறகு அந்த வெள்ளைக்காரன் வீட்டுக்கு போகிறாரு. கதவை தட்டினா திறந்தா அவன் பயப்படுறான். ஏன்னா செருப்பாலையில் உதச்சிருக்கான், வந்திருக்கானேன்னு. சொன்ன உடனே, மிஸ்டர் இந்தாங்க உங்கள் காலுக்கு ஏற்ற ஷூ, இதை போட்டுக்கோங்க என்று கொடுக்கிறார். அவன் தன் வாழ்க்கை சரிதத்தில் எழுதினான், என் வீட்டின் பூசை அறையில் காந்தி கொடுத்த செருப்பை வைத்து நான் தினசரி கும்பிடுகிறேன் என்று சொன்னான். நல்லா மனசில் வச்சுக்கோங்க, இந்த இணைப்பு இருக்குல்ல, இந்த அன்பின் இணைப்பு, உணர்ச்சி இணைப்பு இருக்குல்ல, அதுதான் வாழ்வை கொண்டாடுகிறது என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். நான் உண்மையே தனபாலை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறேன். பொண்டாட்டியை திட்டாத மேடையே இல்லை தனபால். நான் நிஜமாவே சொல்கிறேன், என் பட்டிமன்ற பேச்சுக்கு கூட நான் மனைவியை திட்டியதில்லை. என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேருக்கு தெரியும், பட்டிமன்ற பேச்சு கூட என் மனைவியை நான் திட்டியதில்லைன்னு தெரியுமா? என் மனசார நான் சொல்லுகிறேன், பொண்டாட்டி செத்த அன்னைக்கு தான் தெரியும் தான் இன்று தான் அனாதையாயிருக்கிறோம் என்பது ஒரு ஆணுக்கு என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. அவதாண்டா கிரீடம், அவதான் கிரீடம், அவதான் கிரீடம். வாழ்க்கையில் நீங்கள் நெருக்கி யோசிச்சிங்கன்னா பாசம் என்பது சுயநலமற்றது, அன்பு என்பது சுயநலமற்றது. நீங்கள் சொல்கிற மற்றதெல்லாம் சுயநலம் சார்ந்தது. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.